ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கீங்களா?
ஆ குஷி குஷியா இருக்கோம் பிரதர், நல்லா இருக்கோம். ம்
இன்னைக்கு பதினேழாம் தேதி ஏப்ரல் முரளியும் அவ்யக்த முரளியும் பார்க்க போறோம்.
ம்
முதல் கேள்வி, குழந்தைகளாகிய உங்களுக்கு நிரந்தர நினைவுல இருக்கிறதுக்கு பாபா என்ன வழி கொடுக்கிறார்?
ம் பாபா என்ன வழி கொடுக்குறாங்கன்னா, மாயைங்கிற எதிரிய வந்து இப்போது உங்க பின்னாலே இருக்குதுங்கிறாங்க பாபா.
துரத்திக்கிட்டே இருக்குதுன்றாரு.
அதுதான் ம் அதுதான் உங்களை விழ வைக்குது.
ம்
அது இப்ப வந்து உங்களை பின்தொடர்றதை விடாது.
ம்
அதனால தவறு செய்யாதீங்க. நீங்க சங்கம யுகத்துல இருக்கலாம், ஆனா அரைக்கல்பமா அதனுடையவரா இருந்தீங்க. அதனால விரைவில் விட்டுடாது உங்களை.
ம்
நிறை நினைவை பாபாவோட நினைவை மறந்தீங்கன்னா மாயை வந்து தவறு செய்ய வச்சிடும். கவனமா இருங்க, அசுர வழியில போயிடாதீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம் ம் ஒரு ஒரு அடியிலும் எச்சரிக்கை இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்
உம் ரொம்ப ரொம்ப கவனம். இப்ப ஒரு ஆஹ் திடீர்னு மனைவியை விட்டுட்டு ஒருத்தன் இன்னொரு பொண்ணு கூட போனான்னா அந்த மனைவி எப்படா இவனுக்கு ஆப்பு வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருப்பா.
ம்
அந்த மாதிரிதான் மாயா. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் மாயா கூட கொடுத்து நான் நடத்திருக்கிறோம்.
ம்
திடீர்னு அவளை விட்டு போனா விட்டுருவாள்.
ம்
சோ ஆனா அவ கிட்ட நெருங்காம இருக்கிறதுக்கான வழி என்ன? நினைவு.
ம் ம்
நினைவுன்ற கவசம் இருக்கிற வரைக்கும் கிட்ட நெருங்க முடியாது.
ம்
அலட்சியமா இருக்கிற அடுத்த செகண்ட் உள்ள பூந்து நம்மள பளிர் பளிர் பளிர்னு அறையும்.
ம்
உம் அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பாதுகாப்பு கவசத்திலே இருக்கணும். எப்படி ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் புல்லட் ப்ரூஃப் போட்டு கூட பாடி கார்டு வச்சுட்டு இருக்கிறாங்க, அதை விட பெரிய விஐபி நம்ம.
ம் ம்
நம்முடைய எதிரிகள்லாம் கண்ணுக்கு தெரியாதவர்கள்.
ம் ம்
அதனால எச்சரி ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
ம்
ராவணன் பல ரூபம் எடுப்பான், ராவணனுடைய பையன் இந்திரஜித் பல ரூபம் எடுப்பான்றதெல்லாம் இதுதான்.
ம்
உம் அப்பா மூலமா வரும், அம்மா மூலமா வரும், கணவன் மூலமா, குழந்தை மூலமா, யார் மூலம் வேணாலும் எப்ப வேணாலும் டக்குன்னு வந்துரும்.
ம் ம்
பிராமண பரிவாரத்தின் மூலமா. சோ நினைவு எது நடந்தாலும் நான் அமைதி இழக்க மாட்டேன்.
ம்
எது நினை நடந்தாலும் அப்பா உன் உன்னை விட மாட்டேன்.
ம்
மார்கண்டேயன் லிங்கத்தை கட்டி பிடிச்ச மாதிரி கெட்டியா புடிச்சுக்கணும் பாபாவை.
ம் ஆமா.
இந்த அதிசயமான ஞானத்தை பாபாவை தவிர யாருமே சொல்லிக் கொடுக்க முடியாதுன்னு பாபா ஏன் சொல்றார்?
ம் ம் அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பாபா, இந்த ஞானம் வந்து ஆத்மாக்களாகிய நமக்கு தான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க நான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்
ஒரு தந்தைக்கு வந்து எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க, தந்தை கற்பிக்க வந்திருக்காருன்னு நீங்க குழந்தைங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
ம் ம்
அவர் வந்து முதன் முதலா தந்தையா இருக்காரு, பிறகு வந்து ஆசிரியரா இருக்காரு, குருவா இருக்காரு.
ம்
இப்போ தந்தை தந்தையா தான் இருக்காரு.
ம்
பிறகு தூய்மை அடைகிறதுக்காக நினைவு யாத்திரையும் கற்பிக்கிறாரு. இது எவ்வளோ அதிசயமான படிப்புங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கோங்கிறாங்க பாபா.
ம்
நாடகத்தோடைய முதல் இடை கடைசியோட ரகசியத்தையும் அப்பாவை தவிர வேற யாருமே புரிய வைக்க முடியாது. என்ன அதனால வந்து அவரை வந்து எல்லையற்ற தந்தைன்னு சொல்லி சொல்றோம்.
ம்
இந்த நம்பிக்கை வந்து குழந்தைங்களுக்கு அவசியம் இருக்குது. இதுல எந்த சந்தேகமும் வர முடியாது. இவ்வளோ உயர்ந்த படிப்பை எல்லையற்ற தந்தையை தவிர வேற யாருமே கற்பிக்க முடியாது. நம்ம தான் பதித்த பவனா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோம். எங்களை தூய்மையான உலகத்துக்கு அழைச்சிட்டு போங்கன்னு கூப்பிட்டோம் பாபாவை. அதனாலதான் பாபா இப்ப வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் சொல்றாங்க.
Super super. மெயினா அவருக்கு சமமா ஆக்குற ஞானத்தை அவர் மட்டும்தான் கொடுக்க முடியும் இல்லையா?
ம்.
உடலை மறக்கிற ஞானத்தை உடல்ல இருக்கிறவங்க எப்படி கொடுக்க முடியும்? சதோ பிரதானமா ஆகுற ஞானத்தை தம பிரதானமா இருக்கிற மனுஷன் எப்படி கொடுக்க முடியும்?
ம்.
ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே தம பிரதானமா தான் இருக்கிறாங்க.
கொடுக்க முடியும். ம்.
அடுத்தது ஒரு குழந்தையுடைய பிறந்ததுல இருந்து அனைத்தை பற்றியும் அப்பாவுக்கு தான் தெரியும்.
ம்.
இவர் எல்லையற்ற அப்பா, ஆத்மா, ஆத்மாவுடைய அப்பா.
ம்.
சோ ஆத்மா இந்த பூமி வந்ததுல இருந்து என்னென்ன பண்ணிச்சு, எப்படி இருந்துச்சுன்றது இவருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம். ம்.
அதுக்குதான் இந்த எல்லையற்ற அப்பா சொல்லி கொடுக்குறான்ற நிச்சய புத்தி வரும்பொழுதுதான் உங்களுக்கு நாம் அப்படி இருந்தோன்ற நிச்சய புத்தி வரும்.
ம்.
அப்படி நிச்சய புத்தி வரும்போதுதான் மீண்டும் அப்படி ஆகணும்.
ம்.
அது என்னுடைய சொத்து, எனக்கு சொர்க்கம்லாம் வேண்டாம், எங்க உங்க சொத்து வேண்டான்ட்டு சொல்லுவீங்களா?
ம். ம்.
இல்ல இந்த அழியக்கூடிய சொத்தே வேணும்ன்றீங்க, அது உங்களுடைய சொத்துன்றார். அதான் பாபா சொல்றாரு, உங்க ஆஸ்தி அடைய வாங்கன்றார், நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லல.
ம். ம். ம்.
புரியுதா? நம்ம குடும்பம் சொர்க்கத்துல நான் எனக்கு என்னுடைய அன்பான அப்பா அம்மாவை, என்னுடைய கணவன் அன்பான கணவன் அல்லது மனைவியை, என்னுடைய அன்பான குழந்தைய பிரிஞ்சு அஞ்சாயிரம் வருஷம் ஆகுது.
ம். ம். ம்.
அதை நான் அடைய போறேன். அளவற்ற செல்வம், என்னுடைய செல்வத்தை திருடிட்டான் ராவணன், கண்ணுக்கு தெரியாதவன், அதை அடைய போறேன்.
ம். ம்.
அப்ப இதையெல்லாம் எப்படி இழந்தேன்ட்டு அப்பா சொல்லி ஆசிரியராகி மீண்டும் அடையிற வழியை கத்து கொடுக்கிறார்.
ம். ம். ஆமா.
சோ இதை எந்த மனுஷனாவது கத்து கொடுக்க முடியுமா?
ம்.
உம் சூப்பர் சூப்பர்.
ம்.
கலியுக மனிதர்கள் நினைக்கிற மாதிரி நாம எதை நினைக்கிறது கிடையாது.
ம். பாபா வந்து சொல்றாங்க, குழந்தைங்க நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க அப்பா வந்திருக்காருன்ட்டு.
ம்.
நமக்கு வந்து மிக உயர்ந்த பாடம் வந்து தந்தை தான் வந்து கற்பிக்கிறாரு, உயர்ந்த கர்மமும் சொல்லி கொடுக்குறாரு.
ம்.
இதனால நம்ம இந்த உலகத்துல இப்ப வரமாட்டோம், இப்ப இந்த கலியுகத்துல நம்ம வரமாட்டோம்னு தெரிஞ்சிருக்கிறோம். அந்த மனிதர்கள் வந்து இந்த உலகத்துல வரணும்னு நினைக்கிறாங்களாம், கலியுகத்துல வந்து மறுபடியும் பிறவி எடுக்கணும்னு.
ம்.
நீங்க அப்படி நினைக்கிறதுலாம் இல்ல, நீங்க இந்த அமரக்கதையை கேட்டு அமரபுரிக்கு போகணும்னு நினைக்கிறீங்க.
ம். ம்.
அமரபுரின்னா ச சதா அமரரா இருப்பீங்க. சதியுகம் திரேதாயுகம் தான் அமரபுரி.
ம்.
குழந்தைங்களுக்கு அப்ப எவ்வளவு குஷி இருக்கணும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
ஆக்சுவலா என் கணவன் இறந்துட்டாரு, எனக்கு என்னுடைய மகனுக்கு குழந்தையா பிறப்பாரா, என்னுடைய மகளுக்கு குழந்தையா பிறப்பாரான்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
உம் அப்ப அவங்க வந்து போக விட விரும்பல, அவங்களே துக்கத்தை அனுபவிக்கிறாங்க.
ம்.
ஆஹ் கணவனை மறக்க முடியாம இந்த துக்கம் நிரம்பிய உலகத்துல மீண்டும் பிறக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை.
ம்.
உம் அதாவது பேரனா பேத்தியா பிறந்து இவங்க என்ன ஒரு பத்து இருபது வருஷம் இருந்து பாப்பாங்களா, அதுக்கப்புறம் அந்த குழந்தை எல்லாம் கஷ்டப்பட போகுது.
ம்.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஒரு நிம்மதி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா நாம இந்த கலியுகத்துல பிறக்க போறது கிடையாதுன்னு நமக்கு தெரியும்.
நமக்கு தெரியும்.
உம் சொர்க்கத்துலதான் பிறக்க போறோம், அது சுகமான உலகம் அப்படிங்கறத நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமே தவிர அது மட்டும் இல்ல, உம் கலியுக
ம். ம். அந்த எண்ணமே மத்தவங்களுக்கு கிடையாது. அதை பத்தின சிந்தனையும் சொர்க்கம்னா என்னன்னே தெரியாது.
தெரியாது. கரெக்ட்.
ம்.
இதெல்லாம் விடுங்கன்னா இல்ல இல்ல கடவுள் இதுக்காக தான் நம்ம அனுபவிக்கிறதுக்கு தான் படைச்சிருக்கிறாருன்ட்டு எல்லா விகாரத்திலும் மூழ்கி கிடக்குறது.
ம்.
கறி மீன் சாப்பிடுறது, ஆடு மாடெல்லாம் இவங்க சாப்பிடுறதுக்கு தான் படைச்சாராம் கடவுள்.
ம்.
உம் அப்படி மூழ்கி கிடக்குறாங்க. அதனால நாம இங்க இருக்கிறதை தியாகம் செய்வதே புத்தம் புது உலகத்தை அடையிறதுக்காக, எஜமானன் ஆகிறதுக்காக. சோ நாம நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைக்கிறது கிடையாது, அவங்க நினைக்கிற மாதிரி நாமளும் நினைக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க வேற யுகம், நாம வேற யுகம். அதனாலதான் சங்கமயுகத்துல இருக்கிறன்றது சதா ஞாபகம் இருக்கணும்ன்றது. இல்லாட்டினா சாதாரண மனிதர் மாதிரி நீங்க நடந்துக்குவீங்க. இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தின் மூலமா தான் நீங்க அனைத்தையும் தியாகமே பண்ணுவீங்க கலியுகத்தின் விஷயத்த.
ம். ம்.
ஆஹ் நான் கலியுக சங்கமயுகவாசி, இங்க எனக்கு அப்பா அம்மா எல்லாமே சிவன் மட்டும்தான். அதுதான் நீங்க புராண கதையில பாத்தீங்கன்னா கைலாயத்துல எல்லாரும் இருப்பாங்க, ந- நந்தி இந்த மாதிரி நிறைய சிவகணங்கள் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு யாரும் அப்பா அம்மா எல்லாம் இருக்க மாட்டாங்க, ஆனா சந்தோஷமா இருப்பாங்க. அப்ப என்னன்னா சிவன் தான் அப்பா அம்மா அவங்க எல்லாருக்கும்.
ம்.
அப்படி இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும்.
ம்.
உம் அப்படி இருந்தாதான் இந்த கலியுகத்தின் பக்கம் நம்ம புத்தி ஈர்க்கப்படாது.
ம்.
சரி. பாபா ராஜயோக படிப்பை பிரம்மா உடல் மூலமாக வந்து சொல்லும் அவசியம் என்ன?
ம். அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பாபா, துக்கத்தை மிக்க சுகம் தருபவர்னு சொல்றீங்களோ அந்த தந்தையே வந்து இப்ப நேருக்கு நேரா வந்து கற்பிக்கிறாரு. ஆஹ் நேரடியா வராம ராஜயோக கல்வியை நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும்னு பாபா கேக்குறாரு.
ம்.
இனிமையான குழந்தைங்களே, உங்களுக்காக தான் வந்து நான் கற்பிக்கிறேன். கற்பிக்கிறதுக்காக பிரம்மாவோட உடம்புல நான் பிரவேசமாகறேன். உண்மையில வந்து பகவான் வாக்கும் இதுதான்.
அதனால அவசியம் வந்து அவருக்கு உடல் வந்து தேவைப்படுது. வாய் மட்டும் கிடையாது, முழு உடம்புமே தேவைப்படுது. அவரே சொல்றாரு, குழந்தைங்களே நம்ம கல்பங்கல்பமும் புருஷோத்தம சங்கம யுகத்துல சாதாரண உடல்ல தான் நான் வர்றேன். அவர் ரொம்ப ஏழையும் கிடையாது, பணக்காரரும் மிகப்பெரிய செல்வந்தரும் கிடையாது, சாதாரணமானவர் தான். உங்களுக்கு வந்து குழந்தைங்களாகி உங்களுக்கு நம்பிக்கை வேணும். அவரு நம்ம அப்பா, நான் ஆத்மா, அவர் ஆத்மாக்களாகி நமக்கு தந்தை அப்படிங்கிறது. உலகத்துல மனிதர்களாக உள்ள எல்லா ஆத்மாக்களுக்கும் அவரும் தந்தை தான். அதனால இந்த எல்லையில்லாத தந்தை வந்து ஆஹ் நான் எப்படி வர்றேன் அப்படிங்கிறத அவரே வந்து சொல்றாரு.
மெயினா அவருதான் அப்பான்றது நம்பிக்கை வேணும்ன்றது தான் எல்லா முரளியிலும் மீண்டும் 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 ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
ம். ம்.
அப்பா எங்களை கூட்டிட்டு போங்க, நீங்க தான் கூப்பிட்டீங்க. அப்ப கூப்பிட்டுட்டு போகணும் அப்படின்னா எங்க போகணும் அதையும் அவரு தான் வந்து சொல்றாரு.
ம்.
சொர்க்கம்னு ஒரு இடம் இருக்கு, அது தூய்மையான இடம், அங்க போகணும்னா நீ தூய்மை ஆகணும், தூய்மை ஆகுறதுக்கு என்னை நினைக்கணும்.
ம். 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 ம்.
இத சொல்றதுக்கு அவருக்கு உடம்பு வேணுமே, அதுக்காக தான் பிரம்மா உடலை எடுக்கிறாரு.
ம். ம். ம்.
உம் சூப்பர். சிவ ஜெயந்தியை பத்தியும் நேரு ஜெயந்தி, அதாவது நேருடைய பிறந்த நாளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
ம். ம். அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, சிவ ஜெயந்தி கொண்டாடுறாங்க, அதை பத்தி யாருக்குமே தெரியல அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
யார்கிட்டயாவது கேட்டு பாருங்க, சிவ ஜெயந்தி வந்து எப்போதிருந்து கொண்டாடப்படுதுன்னு.
ம்.
அவங்க உடனே சொல்லுவாங்க, பரம்பரையா கொண்டாடப்படுதுன்னு சொல்லுவாங்களாம்.
ம்.
ஆஹ் அதுவும் எப்ப இருந்து நே நேரம்லாம் தேதியெல்லாம் இருக்கும் இல்லையா, ஏதாவது தேதியெல்லாம் இருக்கணும்.
ம்.
டிராமாவும் வந்து ஆதியும் அந்தமும் ஆஹ் இல்லாம இருக்குது. ஆனா வந்து நாடகத்துல நடைபெற செயல்களுக்கு நாள் கிழமை வேணும் இல்லையா, இது யாருக்குமே தெரியறது இல்ல.
ம்.
ஆஹ் சிவ சிவத்தந்தை வர்றாருன்னு அன்போடு யாரும் வந்து இந்த ஜெயந்தியை கொண்டாடுறதே இல்லையாம், சிவ ஜெயந்தியை அப்பா வர்றாங்க அப்படிங்கிறத.
ம்.
ஆனா வந்து நேருவோட ஜெயந்தியை மட்டும் அன்போட கொண்டாடுறாங்களாம். கண்ணீரே வந்துடுதான் அவங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்து நேருவோட ஜெயந்தியெல்லாம் கொண்டாடுனாங்க. சிவ ஜெயந்தியை பத்தி யாருக்குமே தெரியறதே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா.
கரெக்ட். நைட்டெல்லாம் கண்ணு முழிக்கிறாங்க.
ம். ம்.
ஆஹ் ஈஷா யோகால சிவராத்திரி அப்ப டான்ஸ் ஆடுறாங்க. ஆனா சிவனுடைய பிறந்த நாள்னு நினைச்சிட்டு ஆடுறாங்க.
ம். ம்.
அங்க போடுற பாட்டுக்கு ஆடுறாங்க,
ம்.
அங்க போடுற பாட்டுக்கு அழுகுறாங்க.
ம்.
ஆனா அது சிவனுடைய பிறந்த நாள், அதனால நம்ம என்ன அடையிறோம் அப்படிங்கறதே தெரியல. அதே மாதிரி கோயில்ல வந்து நைட்டெல்லாம் ஆறு கால பூஜை நடக்கும், உம் சுத்திக்கிட்டு இருப்பாங்க, ஓம் நம சிவாய சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா அது அவர் பிறந்த நாள், அதை நம்ம சந்தோஷமா கொண்டாடணும்.
ம்.
அந்த சந்தோஷம் யாருக்கும் இருக்காது.
ம்.
பக்தி பாவனை இருக்கும், ஆனா அந்த சந்தோஷம் இருக்காது.
ம். ம்.
உம்
ஆமா.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் அப்ப கிறிஸ்தவர்கள் சந்தோஷமா கொண்டாடுற அளவு கூட நம்ம கொண்டாடுறது கிடையாதுன்றதுதான் உண்மை.
என்ன? ம் கொண்டாடுறது இல்ல. ஆமா.
உம் அவங்க வந்து அழகா குழந்தை பிறந்த மாதிரி தொட்டிலாம்.
அர்த்தம் புரியாமையே கொண்டாடுறாங்க. என்ன ஒரு க ஒண்ணுமே தெரியாது, வரலாறே தெரியாது.
உம் உம் சிவஜெயந்தினா அவருடைய பிறந்த நாள்னே தெரியாது.
அது சிவ ஜெயந்திக்கு
உம் கரெக்ட். வந்து என்ன பண்ணாருன்னு தெரியாது.
சிவராத்திரின்னா ம் ஏதோ கதையெல்லாம் சொல்லுவாங்க.
கரெக்ட். உம்
ஒரு பையன் மரத்துல ஏறிட்டு இலையெல்லாம் வில்வ இலையெல்லாம் பறிச்சு போட்டுட்டு இருந்ததெல்லாம் கதை சொல்லுவாங்கல்ல.
உம் <laughs>
அதெல்லாம் வந்து ஒண்ணுமே கதையே தெரியாம ஒண்ணும் தெரியாம தான் பேசுறாங்க. ம்.
ஒரு பொண்ணு இப்ப புதுசா ஆன்மீகவாதியா சின்ன பொண்ணு முளைச்சு இருக்குது. அந்த பொண்ணு சொல்லுது, சிவலிங்கத்துக்கு அர்த்தம் என்னன்னா இந்த பூமியே பெர்ஃபெக்டா ரவுண்டா இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அதுவே சிவலிங்க ஷேப்ல தான் இருக்கும்.
ம். ம்.
அப்படி எதை இருந்து எதை எடுத்துட்டு வராங்க பாருங்க. ஸோ தெரியலன்றத எப்படியெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ அப்படியெல்லாம் வளைச்சு கிழிச்சு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
உம் நேரு பிறந்தனால அப்படி கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ம்.
உம் ஆனா இவரு அதாவது உலக நேரு என்ன வெள்ளைக்காரனை வெளியேத்தினாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஆஹ் மனிதர்களுக்கு கஷ்டம் ஏழ்மை எல்லாம் போச்சா என்ன?
ம்.
அதுக்கப்புறம் தான் அதிகமாச்சு.
இல்ல. ஆமா.
ஆனா ஒட்டுமொத்தமா நமக்கு துக்கத்தை கொடுக்கக்கூடிய ராவணனே அழிக்கிற சிவனுடைய பிறந்தனால சந்தோஷமா கொண்டாடுறது கிடையாது.
ம். ம்.
அன்னைக்கு லீவு கூட விடுறது கிடையாது.
ம்.
உம் பக்தியில் அனைத்தும் பொய் அப்படின்னு பாபா எப்படி சொல்றாரு?
ம். பாபா வந்து அமர்நாத் பற்றி உதாரணமா சொல்லியிருக்காரு.
ம்
அங்க வந்து உண்மையிலே என்ன நடைபெறுதுன்னு பிரம்ம பாபா பார்த்திருப்பார் போல் இருக்கு. மத்தவங்க எல்லாம் பிறர் மூலமா கேட்டதை தான் சொல்லுவாங்க.
ம்
யாரோ ஒருத்தர் தான் சொல்லியிருக்கிறாரு பனிலிங்கம் அங்க இருக்குது அப்படிங்கிறத, அதுவே சத்தியமா ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க பாபா.
ம்
இப்ப வந்து குழந்தைங்களாகிய உங்களுக்கு சரி எது தவறு எதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கு, அனுபவம் கிடைச்சிருக்கு.
ம்
இதுவரையில படிச்சு கேட்டு வந்த அனைத்துமே தவறுதான். காயமே இது பொய்யடா காற்றடைத்த பையடான்னு சொல்லப்படுது. இது பொய்யான கண்டம், இது உண்மையா, அது உண்மையான கண்டம் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். காயமே இது பொய்யடா காற்றடித்த பையடா நான் முரளியில இருக்கு.
ம்.
அப்படியா? சரி, ஓகே. ஆக்சுவலா ஃப்ரிட்ஜ்லயே பாத்தீங்கன்னா ஃப்ரீசர்ல பாத்தீங்கன்னா லிங்கம் ஷேப்ல தான் பனி வரும்.
ம். ம். ம்.
அதுக்கு எதுக்கு அங்க போகணும்? ஒரு தண்ணி வந்து மேல இருந்து விழும்போது பாத்தீங்கன்னா அது அப்படிதானே வரும்.
ம். ம்.
ம் சோ அத வந்து லிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அது பின்னாடி போறாங்க. அதனாலதான் பாபா சொல்றாரு பொய்யான மாயை பொய்யான உலகம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ம். ம்.
ஆஹ் சோ அததான் தமிழ்ல காயமே இது பொய்யடான்னு சொல்லிட்டாங்க அப்பல இருக்குது. சரி, ஓகே.
ம்.
ஆஹ் சிவசங்கர் பற்றி பாபா என்ன சொல்றாரு?
ம். சிவனையும் சங்கரையும் பத்தி பாபா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவன் மற்றும் சங்கரர் வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
சிவன் வந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவானா இருக்காரு, சங்கரர் வந்து தேவதையா இருக்காரு.
ம். ம்.
சிவசங்கர் வந்து நினை நினைச்சு சொல்றது எப்படி, நடிப்பே இருவருக்கும் தனித்தனியானதுன்னு சொல்றாங்க பாபா.
ம். ம்.
இங்க கூட அநேகருக்கு வந்து இப்படியெல்லாம் சிவசங்கர்னு பெயர் வச்சிருக்காங்க.
ம்.
ராதாகிருஷ்ணன், லக்ஷ்மி நாராயணன், சிவசங்கர் இதெல்லாம் ரெ- ரெ- ரெண்டு பேர் பேரையும் சேர்த்து ஒருத்தருக்கே வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
அது ஆஹ் ராதாகிருஷ்ணன் பேர் இருக்கு, ஆஹ் சிவசங்கர் இருக்கு, லக்ஷ்மி நாராயணன் கூட இருக்குல்ல பிரதர்.
ம். ம்.
ம்.
ஆமா, எல்லாமே ரெண்டு பேரோட பேரு ஒரு ஒருத்தருக்கே வச்சுக்கிறாங்க.
ம். ஒருத்தருக்கு வச்சுக்கிறாங்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
உம் சோ சிவனுக்கும் சங்கருக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம் இருக்குது.
ம். ம். ம்.
சிவனுடைய தொழில் என்ன, சங்கருடைய தொழில் என்ன? அவருக்கு உடம்பே கிடையாது.
ம். ம்.
இவர் சிவனுக்கு உடம்பே கிடையாது, எந்த உடம்பும். சங்கருக்கு சூக்ஷ்ம உடல் இருக்கு.
ம்.
சிவன் இருக்கிற இடம் பரந்தாமம், சங்கர் இருக்கிற இடம் சூக்ஷ்மவதனம்.
ம். ம்.
சிவனுடைய தொழில் இந்த ஞானத்தை கொடுத்து புது உலகத்தை உருவாக்குறது.
ம்.
இந்த ஞானம் தான் பின்னாடி விஷ்ணு மூலமாக பாலனை செய்யறதுக்கு உதவுது. இதே ஞானம் தான் கடைசியில உலக அழிவுக்கும் உதவுது.
ம்.
சோ மூணுத்தையும் பண்றது சிவன் தான்.
ம்.
சங்கர் ஒரு சூக்ஷ்ம வதனத்துல அது ஒரு காட்சி, அவ்வளவுதான்.
ம்.
அந்த மாதிரி தனியா ஒருத்தர் கிடையாது.
ம்.
அது பக்தி மார்க்கத்தில் உருவானது. அதே மாதிரி நான்கு கைகள் கொண்ட விஷ்ணுன்னு யாருமே கிடையாதுன்னு பாபா சொல்லியிருக்காரு.
கிடையாதுன்னு நேத்து சொல்லியிருக்கோம். ம்.
உம் லட்சுமி நாராயணனுடைய இணைந்த ரூபத்தை பக்தி மார்க்கத்துல அப்படி உருவாக்கிட்டாங்க. அது அவங்க பாவனைக்கு ஏற்ப அங்க சூக்ஷ்மதனத்துல அப்படி ஒரு உருவம் இருக்குது, அவ்வளவுதான்.
ம்.
உம் சோ எப்படி ரெண்டு பேருக்கும் உள்ள தொழில் தெரியாதனால ரெண்டும் ஒண்ணுதான் சொல்லிட்டாங்க.
ம்.
நாம எந்த மாலையில மணி ஆகுறோம்
அப்படின்னு பாபா கேக்குறாங்கன்னா, இல்ல மாலையில் மணியாவதை பத்தி பாபா என்ன கூறுறாரு அப்படின்னா, குழந்தைங்க வரிசை கிரமமா படிச்சுதான் கர்மாதீத்த நிலை அடைஞ்சிடுவாங்க.
ம். ம். ம்.
நாடகப்படி மாலையும் உருவாகிடும்.
ம்.
ஆஹ் அனைத்து ஆத்மாக்களுடைய மாலையும் உருவாகிடும். பிறகு வீடு திரும்பி போயிடுவீங்க. முதல் நம்பர் மாலை உங்களுடையதுதான்.
ம். ம்.
சிவபாபாவோட மாலை மிக பெரியது.
ம்.
அங்கிருந்து மீண்டும் வரிசைக்கிரமா நடிக்கிறதுக்கு நடிக்கிறதுக்காக வருவாங்க.
ம்.
நீங்க அனைவருமே பாபா பாபான்னு சொல்றீங்க. ஆஹ் அனைவரும் ஒரு மாலையோட மணிகள் தான். ஆஹ் அனைவரையும் விஷ்ணு மாலையின் மணின்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க பாபா.
ம். ம்.
எல்லாருமே விஷ்ணு மாலையில வந்துட மாட்டீங்க. இங்கே பாபா வந்து கற்பிக்கிறாரு சூரிய வம்சத்தினரா ஆக வேண்டும்னு.
ம்.
ஆஹ் கடந்து முடிந்த சூரிய வம்சம் சந்திர வம்சம் மீண்டும் நடைபெறும். இந்த பதவி வந்து படிப்பது கிடைப்பதே வந்து படிப்புல தான் இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
ஆஹ் தந்தை தான் படிப்பு, தந்தை படிப்பிக்க வைக்காம இந்த பதவி கிடைக்க முடியாது அப்படிங்கிறாங்க.
ம்.
ம்.
விஷ்ணு மாலையில எல்லாரும் வர மாட்டாங்க. சொர்க்கத்துல வரவங்க விஷ்ணு மாலையில இருப்பாங்க.
ம். ம்.
ஆனா ருத்ர மாலையில ஒட்டுமொத்த உலகமும் வந்துடும். அதான் பரந்தாமத்துல இருக்கிற அனைத்து ஆத்மாக்கள்.
ம். ம்.
சோ நாம வெற்றி மாலையில மணி ஆகணும், அதாவது பாபாக்கு நெருக்கத்துல இருக்கணும். சோ எந்த அளவுக்கு பாபாக்கு நெருக்கத்துல இருக்கிறீங்களோ, அதாவது இப்ப குணத்தினால அந்த அளவுக்கு அங்க நெருக்கத்துல இருப்போம்.
ம். ம்.
பரந்தாமத்துல பரந்தாமத்துல நெருக்கத்துல இருப்போம்.
ம். ம்.
ஆஹ் சொர்க்கத்துல பிரம்மா பாபாவுக்கு கிருஷ்ணருக்கு நெருக்கத்துல இருப்போம்.
ம். ம்.
சோ அதுக்குதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆஹ் குரு திசை ராகு திசை பற்றி பாபா சொல்றது என்ன?
ம். குரு தசை பாரதத்துக்கு தான் உள்ளது.
ம்.
விருட்சபதி பாபா வந்து பாரதவாசிக்கு தான் வந்து கற்பிக்கிறாரு. எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை புரிய வைக்கிறாரு.
ம். ம்.
குரு தசையும் உருவாகுது, ராகு தசையும் உருவாகுது.
ம்.
ஆனா தானம் கொடுத்தா கிரகணம் விட்டுடும்னு சொல்லுவாங்க.
ம்.
பாபாவும் சொல்றாரு, இந்த கலியுகம் கடைசியில அனைவருக்கும் ராகு திசை நடைபெறுதுன்னு.
ம். ம்.
பாரதத்துக்கு குரு திசை உருவாக்குவதற்கு இப்போது நான் நானே விருட்சபதி வந்திருக்கிறேன்.
ம்.
சத்யுகத்துல பாரதத்துக்கு குரு தசை இருந்தது, இப்ப ராகு திசை தான் நடந்துட்டு இருக்கு. இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம், இது எந்த சாஸ்திரத்திலையும் இல்லை அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
எது குரு தசை எது ராகு தசைன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. சொல்றாங்க குரு தசை ராகு தசைன்னு ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா பாரதத்துக்கே வந்து குரு தசையும் இருக்கு ராகு தசையும் இருக்குன்னு பாபா வந்து சொல்லி தானே நமக்கு புரியுது.
ஆனா ம்.
ம்.
ம். ஒட்டுமொத்த உலகத்துக்கும் ராகு திசை இருக்கு, அதுல குறிப்பா பாரதத்துக்கு இருக்குதுன்றார்.
ம்.
ஏன்னா இங்கதான் இல்லாத அட்டுழியெல்லாம் நடக்குது.
ம். ம்.
உம் சோ அதே நேரத்தில் பாபாவுடைய பார்வை, குரு பார்வையும் இதே பாரதத்துலதான் படுது.
ம். ம்.
சோ அந்த பாபா பார்வைக்குள்ள இருந்தா தப்பிச்சோம். பார்வை விட்டு விலகி போனீங்கன்னா மறுபடியும் ராகு திசையில மாத்திடுவோம்.
ம்.
சோ அப்ப ராகு கிரகணம் விட்டு போகணும்னா தானம் பண்ணணும்னுவாங்க. இங்க இந்த விகாரங்களை நீங்க தானம் பண்ணிட்டீங்கனாலே விட்டுட்டு விட்டுட்டு கிரகணம் விட்டு போயிடும்ன்றாரு.
ம்.
அந்த அந்த மாயாவுடைய கவர்ச்சியில ஸ்லைட்டா சிக்கினாலும் முடிஞ்சு போச்சு.
ம். ம்.
அதனாலதான் அந்த படகை விட்டு வெளியில வந்துடாதீங்க, கைய காலை கூட வெளியில நீட்டாதீங்க, முதல்ல முழுங்கிடும்ன்றார்.
ம்.
இல்ல விஷக்கடல்ல வந்து படகுல வச்சு நம்மள அழைச்சிட்டு போறாரு பாபா.
ம். ஆமா.
சூப்பர் சூப்பர் பாபா. உம் பாபாவுடைய கைவிட்டு போனவர்களை பற்றி பாபா கூறியிருப்பது கூறியிருக்கிற உதாரணம் என்ன?
ம். சிறிதளவாவது படிச்சுட்டு பிறகு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா சிறிதளவாயினும் அவங்களுக்குள்ள ஞானங்கிற நெய் பட்ட உடனேயே மீண்டும் விழித்து எழுந்துருவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
ஞானத்தை வந்து ஆஹ் ஞானத்தை நெய்யின்னு சொல்லப்படுது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம். ம். ம்.
அணைஞ்சிருந்த தீபத்துலதான் தந்தை வந்து ஞானங்கிற நெய்யை ஊத்திட்டு இருக்காரு.
ம்.
குழந்தைங்களே, மாயோட புயல் வீசும், தீபத்தை அணைக்கெல்லாம் முற்படும்.
ம்.
தீப ஒளியில வந்து விட்டில் பூச்சிகள் சில மடிந்தும் போயிடுது, சில வட்டமிட்டுட்டு போயிடுது.
ம்.
அதே விஷயம்தான் இப்ப திரும்பவும் நடைபெறுது.
ம். ம்.
எல்லாருமே வந்து வரிசை கிரமமான விட்டில் பூச்சிகளா இருக்கிறீங்க. முதன் முதல்ல வந்து முற்றிலும் வீடு வாசலை துறந்து ம மடிந்து மடிந்திருக்கிறீங்க.
ம்.
ம்.
லாட்ரி கிடைச்சது போல உணர்ந்தீங்க. கடந்து முடிந்த அனைத்தும் நீங்கள் மீண்டும் செய்வீங்க. விட்டுட்டு போயிருக்கலாம், அதுக்காக வந்து சொர்க்கத்துக்கு வரமாட்டீங்கன்னா நினைக்காதீங்க.
ம்.
விட்டில் பூச்சிகளா அன்பில் மடிந்தவர்களை தான் பிறகு மாயையுடைய வந்து த தன்னுடையதா ஆக்கி வீழ்ச்சி அடைய வச்சிருக்குன்னு சொல்றாங்க பாபா. இதுவே வந்து பதவி குறைவு ஏற்படும், வரிசை கிரமமா தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். பாருங்க, பாபா மேல அன்பா இருந்து பாபாவுக்கு லவ்வரா இருந்தவங்களெல்லாம் மாயா ஒரு செகண்ட்ல கழுத்து அறுத்துட்டு போயிடுச்சு.
ஆஹ் ம் மாயா வந்து போயிடுது.
ஆஹ்
திருப்பியும் வருவீங்க, ஆனா வந்து பதவி உயர்வு பதவி குறைவு ஏற்படுங்கிறாங்க பாபா.
உம் அதே மாதிரி அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது இதை கேட்டேன், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது கேட்டேன், அப்ப எனக்கு புரியல, இப்ப புரியுது.
வரிசை கிரமமா. ம் ம் ம்
அதான், ஆனா அதை கேட்டு இருந்ததுதான் இப்ப டக்குன்னு புரிய வைக்குது. எப்பவுமே அவங்க கேட்டது இல்லைன்னா அது புரியாதுன்றாரு.
ம் ம்
அப்ப அது கொஞ்சம் அது அதுக்காக தான் ஸ்டால் எல்லாம் போட்டு நிறைய பேர் வராங்களே, என்ன வேஸ்டா போகுது.
ம்
பாபா சொல்றாரு, வேஸ்டா போகாது குழந்தை, உனக்கு தெரியாது.
ம் ம்
இப்போ இது கொஞ்சம் உள்ள போனதுதான் அடுத்த தடவை ஒரு ஒரு பதற்றம்னு வரும்போது டக்குன்னு வந்து புரிஞ்சுக்குவாங்கன்றாரு.
ம்
ஸோ எப்படி இருக்குது பாருங்க, கொஞ்சம் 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 கொஞ்சமா நகர்த்திட்டு வர்றாரு.
ம் ம்
அதே மாதிரி போன ஜென்மத்துல பாபா குழந்தையா இருந்து எடுத்தவங்களுக்கும் டக்குன்னு இப்ப புடிச்சுக்கும். சோ மொத்தத்துல அது உள்ள இருந்தாதான் மொத்தத்துல அது உள்ள இருந்தாதான் நாளைக்கு நீங்க நியூஸ் பேப்பர்ல எல்லாம் போடும்போது படிச்சுட்டு ஓடி வருவாங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு.
புரிஞ்சிருவாங்க. குழந்தையிலே வந்துருவாங்க. ம் ம்
சூப்பர். ம். பாபா சகயோகி மற்றும் சகஜயோகி பற்றி என்ன சொல்றார்?
ம் பாபா என்ன சொல்றாங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து பாபா கிட்ட அதிக அன்பு, எந்த குழந்தைங்களுக்கு பாபா கிட்ட அதிக அன்பு இருக்கோ அந்த அன்பான ஆத்மா வந்து சதா பாபாவோட சிரேஷ்ட காரியத்துல சகயோகியா ஆகுறாங்களாம்.
ம்.
ஆஹ் பாபாவுக்கு உதவியாளரா ஆகுறாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
எவ்வளவு சகயோகியோ அவ்வளவு சகஜ யோகியாவும் ஆயிடுறாங்க.
ம். ம்.
பாபாவோட அன்புல மூழ்கிய சகயோகி ஆத்மா ஒருபோதும் மாயாவோட சகயோகியா ஆக முடியாதுங்கிறாங்க.
ம். ம்.
அவரது ஒவ்வொரு சங்கல்பத்திலையும் பாபா மற்றும் சேவை தான் இருக்கும்.
ம்.
அஹ் தூங்குவாங்க என்றாலும் அதுல மிகுந்த ஓய்வு கிடைக்கும், சாந்தி மற்றும் சக்தி கிடைக்கும். தூக்கம் வந்து தூக்கமா இருக்காது. எப்படி வருமானம் சம்பாதித்த பிறகு குஷியில் படுத்திருக்கிறாங்களோ அவ்வளவு மாற்றம் ஏற்பட்டுடுங்கிறாங்க பாபா.
செம்ம பவர்ஃபுல்லான முரளி.
ம்
பாபா மற்றும் சேவை இதை தவிர எதுவுமே ஞாபகம் இல்லைன்னா சகஜமாவே அவனுக்கு பாபா நினைவு தான் இருக்க போகுது, வேற எந்த நினைவுமே இருக்க போறது கிடையாது.
ம் இருக்கும்.
ஏன்னா நமக்கு பிரியமானவர்களுக்காக நம்ம எது வேணாலும் பண்ணுவோம் இல்லையா?
ம் ம்
இப்ப நம்ம நம்ம அப்பா வந்து நம்மை விட்டுட்டு மற்ற குழந்தைய முன்னுக்கு வைத்தால் கூட உங்களுக்கு உண்மையிலே அன்பு இருந்தா அவர் எனக்கு எதுவும் பண்ணலையேன்னு நினைக்க மாட்டீங்க, அவரை பாத்துக்குவீங்க.
ம் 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 ம்
அது அன்பின் வெளிப்பாடு. அப்படி இருக்கும்போது என்னுடைய அப்பா உலகத்தையே மாத்திர காரியத்தை செய்யறார்.
ம்
அப்ப அவர் மேல அன்பு இருக்கும் பொழுது அந்த காரியம்தான் உங்களுடைய காரியமாக இருக்கும்.
ம் ம்
அதை தவிர எந்த காரியமும் பண்ண மாட்டீங்க. இப்ப உலகத்தை மாத்துறதுக்கு தடையா இருக்கிறது மாயா. அப்ப பாபாவுக்கு உதவி செய்யற குழந்தை மாயாவுக்கு உதவி செய்யாது. ஒரு வினாடி காம வயப்பட்டீங்கன்னா வைப்ரேஷன் கெடுக்குறீங்க. அப்ப மாயாவுக்கு உதவி பண்றீங்கன்னு அர்த்தம். இது இது வந்து ஒரு கோட்டை. ஒவ்வொரு பாபா குழந்தையும் ஒரு ஒரு செங்கல். ஒரு செங்கல் ஆட்டம் காணிச்சுனாலே ஒட்டுமொத்த கோட்டையும் சரிஞ்சிடும். அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணும். சோ அதுதான் பாபா சொல்றார், பாபாவுக்கு சகயோகியான குழந்தை மாயாவுக்கு ஒருபோதும் சகயோகி ஆக முடியாதுன்றது. அது செம்ம பவர்ஃபுல்லான லைன். அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே மாயின் எந்த விஷயத்துக்கும் கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்க மாட்டோம். அப்பால போ சாத்தானே, அப்பால போ, பாபா நினைவு, நினைவுனால வர அமைதி, இதுலயே மூழ்கி இருப்போம். எது நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அப்படி இருக்கும். உம் அவ்யக்த முரளி சொல்லுங்க சிஸ்டர்.
நான் கொஞ்சம் வெளியில இருக்கேன் பிரதர், அதனால அவ்யக்த முரளி எடுத்து வச்சேன். இது எங்க வச்சேன்னு தெரியல.
சரி பரவாயில்ல. ம் சரி சரி, ஓகே சிஸ்டர், ஓகே ஓகே. ம் ஓம் சாந்தி sister. Super Murali, thank you sister. ம்
thank you Baba.